புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தைகள் பத்து தொடக்கம் பதினேழு. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவின் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாகப் பெறுவார். மாறாக இல்லாதவரிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறேன். இவ்வாறு எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறுகிறது. நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேட்காமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கிறார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. சிந்தனை: உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. இயேசு தம்முடைய நெருங்கிய சீடர்களுக்கு கூறிய வார்த்தைகள் இவை. உண்மையிலே அவர்கள் பேறு பெற்றவர்களே. அவர்கள் ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரோடு செலவிட்டார்கள். அவருடைய வார்த்தைகளை கேட்டார்கள். இயேசுவின் புதுமைகளுக்கு சாட்சியாக நின்றார்கள். அவர்களின் வாழ்வு மாற்றப்பட்டதை கண்டார்கள். உள்ளங்கள் மனமாற்றம் பெற்றதை பார்த்தார்கள். ஆன்மாக்கள் பாவத்தில் இருந்து விடுதலை பெற்றதை அனுபவித்தார்கள். இவர்கள் பெற்ற பேறு என்னவென்றால், இவர்களுக்கு முன் வாழ்ந்த எத்தனையோ நீதிமான்கள் காண விரும்பியதையும் கேட்க விரும்பியதையும் இவர்களே கண்டார்கள், கேட்டார்கள். ஆபிரகாம், மோசே போன்ற இறைவாக்கினர்களும் இன்னும் எத்தனையோ பேர் மெசியா வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களால் மெசியாவை காண முடியவில்லை. அதனை இந்த சீடர்களே கண்டார்கள். இயேசு இப்பூமியில் வாழ்ந்தபோது இருந்திருந்தால் அது மாட்சி நிறைந்த வாழ்வாக இருந்திருக்கும். ஆயினும் இன்று வாழ்கின்ற நாங்கள் பல வழிகளில் கூடுதலாக ஆசீர்வாதம் பெற்றவர்கள். இன்று ஆண்டவரின் உயிருள்ள பிரசன்னம் தொடர்ந்தும் எமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. முதலாவதாக, எல்லாவற்றுக்கும் மேலாக அருளின் மூலமாக அவர் பிரசன்னமாய் இருக்கின்றார். அருளடையாளங்களிலே உண்மையாக அதிசயிக்கும் முறையிலே பிரசன்னமாக இருக்கிறார். இறைவார்த்தை அறிவிக்கப்படும் ஒவ்வொரு முறையும் உயிருள்ள வார்த்தையிலே பிரசன்னமாக இருக்கிறார். நூற்றாண்டுகளாக எங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் திரு அவையின் படிப்பினைகளிலே அவர் பிரசன்னமாக இருக்கிறார். நேற்றைய இன்றைய சாட்சியம் மிக்க புனிதர்களின் வாழ்விலே இயேசு பிரசன்னமாக இருக்கிறார். மேலும் அவர் நம் உள்ளங்களில் வாழ்வதன் மூலம் எம்மில் பிரசன்னமாக இருக்கிறார். இயேசுவின் இந்த பிரசன்னம் அவர் பூமியிலே வாழ்ந்தபோது அவரை பார்த்து அவரது போதனையை கேட்டிருந்தால் கிடைக்கும் ஆசீர்வாதத்தை போல் இல்லை என்று சிலர் முடிவு செய்யலாம். ஆனால் அப்படி நாங்கள் முடிவு செய்தால் அது தவறாகும். உண்மையில் இயேசு பூமியில் வாழ்ந்தபோது இருந்ததை விட இப்போது எங்களோடு இருக்கும் அவருடைய பிரசன்னம் எவ்வளவோ மேலானது. உதாரணமாக, இயேசு விண்ணகத்துக்கு செல்லும் முன் தம் சீடர்களுக்கு தாம் போவது உங்களுக்கு நல்லதே என்று கூறுகின்றார். அப்போதுதான் தூய ஆவியார் அவர்கள் மேல் இறங்குவார்.
இந்த உண்மையில் இருந்து கடவுள் அவர்களுக்கு அருகில் மட்டுமல்ல, அவர்களுக்குள்ளும் பிரசன்னமாக உள்ளார் என்பது தெளிவாகிறது. ஆகவே இயேசுவின் இன்றைய பிரசன்னம் எல்லைகளை கடந்தது. ஏனென்றால் நமக்குள்ளே அவரால் வாழ முடிகிறது. கடவுள் எங்கள் மீது பொழிந்த நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை சிந்திப்போம். பெரும்பாலும் நாம் தற்காலிக கடந்து செல்லும் விடயங்களிலே திருப்தியை தேடிக்கொள்ளுகின்றோம். ஆனால் இறைவார்த்தையில், அருளட அருளடையாளங்களில், திரு அவையின் படிப்பினைகளில், புனிதர்களின் சாட்சியங்களில் நமது உள்ளங்களில் நிறைந்து விளங்கும் இயேசுவின் பிரசன்னத்தை நாம் காண வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும், பெரும் மகிழ்ச்சியோடு அதனை அரவணைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் அளவற்ற ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் என்பதை நம்ப வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது பிரசன்னத்தினால் எங்களை ஆட்கொண்டருளும். ஆமென்.